பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. திருநெல்வேலியிலிருந்து ரவி அப்படிங்கிற வாடிக்கையாளர் வந்து காலையில் கூப்பிட்டுருந்தாரு. ஆனால் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம வாழைக்கு வந்து சூடோமோனஸ் லிச்சினி ஃபார்ம்ஸ் சருகு நோய்க்காக வேணும்ன்ட்டு அஞ்சஞ்சு லிட்டர் மருந்தை வாங்கியிருந்தார். வாங்கினவர் என்ன பண்ணார் அப்படின்னா நாற்பது லிட்டர் தண்ணி எடுத்துட்டாரு. அஞ்சு லிட்டர் சூடோமோனஸ் அதுக்குள்ளே ஊற்றிட்டாரு. மீதி அஞ்சு லிட்டர் லிச்சினி ஃபார்ம்ஸ் ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சு கலந்து மருந்தடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பத்து டேங்க் அடித்த உடனேயே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வர ஆரம்பித்த உடனேயே அடிக்கிறத நிறுத்திட்டாரு. நிறுத்தினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மருந்தை அடிக்க முடியல. நாலு நாள் சூடோமோனஸ் லிச்சினி ஃபார்ம்ஸ் ரெண்டு மருந்தையும் கலந்து ஒட்டுக்கா வச்சிருக்காரு. ஆனால் ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு என்னை கேட்டார். கட்டாயமாக ரெண்டையும் கலந்து ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா பாதிப்பு இருக்கும். நீங்கள் இனிமேல் அந்த தவறை பண்ணாதீங்க. எப்படி பண்ண வேணும் அப்படின்னா, மருந்தடிக்கிறவர் வந்துட்டார் அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணி அப்படின்னா சூடோமோனஸ் நூறு மில்லியை தனியாக ஊற்றுங்க, லிச்சினி ஃபார்ம்ஸ் தனியாக நூறு மில்லி ஊற்றி அடிங்க. மறுபடியும் அடுத்த டேங்க்கு நூறு மில்லி, மறுபடியும் நூறு மில்லி, இப்படி அப்பப்போ மட்டும் கலந்து அடிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இப்போ பத்து டேங்க் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு லிட்டர் ஊற்றிருப்பார். ஒரு லிட்டர் சூடோமோனஸ், ஒரு லிட்டர் வெரிடியை ஊற்றிருப்பார். மீதி நாலு லிட்டர் மிச்சமாக இருக்கும். மறுபடியும் மழை வந்து ஒரு வேளை மழை நின்னதுக்கு அப்புறமா ஒரு நாலு நாள் கழிச்சு கூட அவர் மீதி தொடர முடியும். ஒட்டுக்கா இப்படி கலந்து வச்சிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மழை வரலாம், திடீர்னு கரண்ட் போகலாம், திடீர்னு டிரான்ஸ்பர் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இயற்கை சீற்றங்களால் வரலாம். அதனால தயவு செய்து விவசாயிகள் வந்து ரெண்டு மருந்தையும் ஒட்டுக்கா கலந்து வச்சுட்டு நீங்க அடிக்க நினைக்காதீங்க. அடிக்கும் போது மட்டும் கலந்துட்டு அடிங்க. ஒருவேளை இடையூறு வந்தால் அப்படியே நிறுத்திட்டு நீங்க வந்து வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா மருந்து எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாது. அதனால வந்து நீங்க எப்போ அடிக்கிறீங்களோ அப்பப்போ கலந்து அடிச்சீங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.